ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு ஒரு அழகிய ஒரு சாய் பாபாவுடைய இந்த திருமேனி இருக்கிற இந்த படமானது நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே, அதாவது பாபாவினுடைய ஒரிஜினல் படம் என்று சொல்வார்களே, அந்த படமானது ஷீரடியிலிருந்து தருவிக்கப்பட்டு இங்கு மிகவும் புராதனமான ஒரு படமாக இங்கே இருக்கிறது. இது சாய் பாதா ஸ்ரீபாதம் ஷிரடி என்று இதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த படமானது ஷிரடியிலிருந்து நம்முடைய நண்பர் விவேக் என்பவரிடத்திலிருந்து இது அன்பளிப்பாக பெறப்பட்டது. அதற்கு முன்பாக ஒரு சில பராமரிப்பு வேலைக்காக இது அமெரிக்காவிலிருந்து அங்கிருக்கிற ஒரு பாபாவினுடைய ஆலயத்திலிருந்து அங்கு 5 ஆண்டுகள் தரிசனம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு பராமரிப்புக்காக மறுபடியும் சீரடிக்கே வந்து அது நமக்காக அவருடைய அனுமதியின் பேரிலே இங்கே அன்பளிப்பாக தரப்பட்டு இங்கே பக்தருடைய தரிசனத்திற்காக இங்கும் 5 ஆண்டு காலமாக இவர் வீற்றுக்கொண்டு பாபா தரிசனத்தை நமக்கெல்லாம் தந்து கொண்டிருக்கிறார். அதுபோலவே பாபாவுடைய இந்த சீரிய புகைப்படங்களை உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்கள் அவருடைய புகைப்படம் எதுவாக இருந்தாலும் ஒரிஜினாலிட்டி மாறாமல் மிகவும் அழகாக மிகவும் வண்ணமயமாக இந்த படங்களை வெவ்வேறு விதங்களிலே வெவ்வேறு மொழிகளிலே வெவ்வேறு நாடுகளிலே இருந்தாலும் கூட அந்த ஒரிஜினாலிட்டி என்கின்ற அந்த வகை மாறாமல் அவருடைய புகைப்படத்தை அழகாக நேர்த்தியாக அச்சடித்து அவைகளை கண்டிப்பாக நல்ல விதமாக மாற்றிக்கொள்கிறார்கள். அவருடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி வண்ணத்திற்கு தகுந்த மாதிரி அதை மாற்றி பாபாவுக்கு அவரை மரியாதை செய்யும் விதமாக அழகூட்டும்படியாக தொடர்ச்சியாக வெவ்வேறு விதங்களிலே வெவ்வேறு வண்ணங்களிலே நேர்த்தியாக அவைகளை அச்சடித்து கொண்டு எல்லா விதங்களிலே பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே பாருங்கள், நீங்கள் அறிவீர்கள், நம்முடைய சாயி வண்டலூர் வழித்துணை சாயிரத்திலே வேண்டிக் கொண்டு நாம் பிரார்த்தனை செய்தோமானால் குழந்தை லட்டு போல குழந்தை நமக்கு கிட்டும் என்பது ஐதீகம்.
அந்த மாதிரி ஒரு பயனாளி, அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை நிறைவேறி அதன் மூலமாக மகிழ்ந்த ஒரு மதுரையிலிருந்து வந்திருக்கிற ஒரு தம்பதியினர் தான் இந்த புகைப்படத்தை நமக்கு இவ்வாறு வடிவமைத்து கொடுத்து அது இன்று உலகெங்கிலும் பரவி மிகவும் பிரபலமடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இதுபோல குழந்தை பாபாவை பாப்பா, அதாவது குழந்தை பாப்பா என்று செல்லமாக இங்கு சொல்லுகிறார்கள். அந்த விதத்திலே பாபா நமக்கு அருளி செய்கிறார். அதுபோல வெவ்வேறு விதமான பாபாவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்கள் மயிலை வைத்து தோகையை வைத்து அழகான இந்த அவர் முகத்தை காண்பதற்காகவே காத்து கொண்டிருந்து அந்த தரிசனத்துக்காகவே காத்து கொண்டு எங்கெல்லாம் பார்க்கிறார்களோ அங்கெல்லாம் நம்முடைய பக்தருடைய மனம் மகிழ்கிறது. அந்த வகையிலே அநேக வடிவங்களிலே நம்முடைய சாய்நாதருடைய திருமேனியை அழகுற வடிவமைத்து பார்த்து மகிழ்ந்து தரிசித்து பயன்பெறுகிறார்கள். உள்ளம் குளிரச் செய்கின்ற வகையிலே நம்முடைய உள்ளத்தையும் அவர்களுடைய உள்ளமும் மகிழச் செய்து மகிழ்வித்து மகிழ் என்கின்ற அந்த கோட்பாட்டிற்குள்ளாக நம்முடைய சாயி சொந்தங்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே நாமும் கூட நம்முடைய சாய்நாதரை வெவ்வேறு வடிவங்களிலே, அதாவது கடவுள் உலகெங்கிலும் இருக்கிற எல்லா பொருள்களிலும் தூணிலும் துரும்பிலும் இருப்பார் என்று சொல்லுவார்கள். அதுபோல நம்முடைய சாய்நாதர் கூட எல்லா வடிவங்களிலும் எல்லா பொருட்களிலும் நம்முடைய எண்ணங்களிலும் அவர் வீற்றிருந்து கொண்டு அருள் பாலிக்கிறார் என்பது நிச்சயம். ஆகவே பாபா தரிசனம் எந்த வடிவில் இருந்தாலும் அது பாபாவினுடைய தரிசனம், புண்ணிய தரிசனம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.